நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் king of melody Yuvan Shankar Raja அவர்களை கொண்டாடுற வகையில Yuvan Hits Round நடக்குது. இதற்கு எண்பதுகள்ல கொடி கட்டி பறந்து ரொம்ப பெரிய பிரேக்குக்கு அப்புறம் இப்ப கம்பேக் கொடுத்திருக்க நடிகர் மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாரு. இந்த வார காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல நடிகர் மோகன் அவர்களை பார்க்கும்போது ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் சினிமால நடிகர் மோகனுடைய மெகா ஹிட் பாடல்கள் மட்டுமே எவ்வளவோ இருக்கு. இதற்காக இந்த வாரம் மோகன் ஹிட்ஸ் ரவுண்ட்னே வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவரே சிறப்பு விருந்தினர் வரும்போது இந்த ரவுண்ட் இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஆனா இந்த வாரம் Yuvan Hits Round இருக்க காரணத்துக்கு அவரே சிறப்பு விருந்தினர் வர வாய்ப்புகள் இருந்ததாகவும் ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வர முடியாம தான் இப்ப இந்த கிளாஷ் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே யுவன் சங்கர் ராஜாவோட இசையில வந்த பாடல்களை பாடி அசத்தி இருந்தாலும் இதுல ஏற்கனவே ஃபைனலிஸ்டா இருந்த ஜான் ஜெரோம், Vignesh மற்றும் வைஷ்ணவியோட சேர்ந்து பாடின பாடல் ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வாரம் சிறப்பு விருந்தினர் வந்திருந்த நடிகர் மோகனுடைய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வெளிப்பட்டு நிறைய பேரை கண்கலங்க வச்சிருக்கு. நம்ம சூப்பர் Singer ல இந்த வாரம் சிறப்பு விருந்தினர் வந்திருக்க நடிகர் மோகன் அவர்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வயது இருக்க மாதிரி தெரியுது. ஆனா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்திருக்காரு. இப்ப அவருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வயது ஆகுது. இருந்தாலும் அவர் இப்பவும் ரொம்பவே அழகா ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. அவர் எண்பது மற்றும் தொண்ணூறுகள்ல நிறைய வெற்றி படங்கள் அடிச்சு ரொம்பவே பிரபலமா இருந்தாரு. அந்த டைம்ல அவருக்கு நிறைய ஹீரோயின்கள் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்டதாகவும் ஆனா அவருக்கு அதுல பெரிய அளவுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டும் அதன் பிறகு அவருக்கு இண்டஸ்ட்ரியில இருக்க எதிரிகள் எல்லாருமே அவருக்கு எய்ட்ஸ் ரூமரை பரப்பி விட அதை தொடர்ந்து அவர் கூட நடிக்க நிறைய நடிகைகள் மறுத்துட்டாங்க. இதன் மூலமா அவருக்கு மார்க்கெட்ல ரொம்ப பெரிய சரிவு ஏற்பட்டது. அதன் பிறகுதான் அவருக்கு கெரியர்ல ரொம்ப பெரிய பிரேக் ஏற்பட்டு வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டதா சொல்லப்படுது. இருந்தாலும் இப்ப தன்னுடைய விடாமுயற்சினால ரொம்ப சூப்பரா அடிச்சு ஒரு படத்துல கம்பேக் கொடுத்திருக்காரு. அவர் இனி தொடர்ந்து வெற்றிகளை பெறணும்னு நம்ம தமிழ் ஃபிலிம் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நடிகர் மோகன் அவர்களையும் அவருடைய பாடல்களையும் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் வாழ்க்கையில என்னதான் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த அறுபத்தெட்டு வயதில் ரொம்ப சூப்பரான கம்பேக் கொடுத்திருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season ten ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.